யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் செய்யப்பட்ட வீடியோ இல்லை நண்பர்களே. வீடியோக்கு ஒரு லைக், கமெண்ட் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
முக்கண்ணும் முக்காயும் ஆடும் தரும். நீ ஒரு நாளைக்கு ஒருத்தனோட டான்ஸ் ஆடுறது போல ஒரு நாளைக்கு ஒருத்தனோட படுகாசு நல்லா வரும்.
பார்த்து பார்த்து கடைசியில கொஞ்ச நாள் விசித்திரமா இருந்துச்சு, கொஞ்ச நாள் ஆச்சரியமா இருந்துச்சு, கொஞ்ச நாள் பைத்தியம் முடிச்சிச்சு, இப்போ வந்து சீன் ஆயிடுச்சு.
எத்தனை கல்யாணம் தான் பண்ணுவார்களோ அது என்ன பாய் இல்ல செப்டிக் டேங்க் குழியா? இவ்ளோ பெரிய பேரழகிய மிஸ்டர் தனுஷ் மற்றும் விஜய் படங்களில் நடிக்காமல் போனது எவ்வளோ பெரிய ஏமாற்றம்.
இங்க இருந்து நீ பார்த்தனா உனக்கு டவர் பிரிட்ஜ் தெரியும். ஆமா,
டவர் பிரிட்ஜ் காட்டத்தான் இந்த வீடியோவை போட்டியா நீ?
இங்க இருந்து நீ பார்த்தனா டவர் பிரிட்ஜ் தெரியாது.
இதனோட பேய் கதை
நிறைய பேருக்கு தெரியாது. சீக்கிரம் மேட்டனா அது.
எனக்கு பின்னாலே நல்லா தெரியுது, முன்னாலேயும் நல்லா தெரியுது. பாருடா, அதிசயத்தை ரெண்டு பக்கமும் குத்து இருக்கு.
கண்ணால என் கண்ணோட மோதும் கண்ணாடி பூவே நீதான்.
அடுத்த கவட்டை ரெடி. இல்லாதவனுக்கு தாண்டா விதவிதமா மாட்டுது.
உன்னோட நான் ஒன்னாக வேணும், வேற எதுவும் வேணாண்டி.
ஏதாவது ஒண்ணு புதுசு புதுசா செஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
தலைய மொட்டை போட்டுக்கிட்டு டி ஷர்ட் மாத்திட்டு என்ன நீ ஆம்பளை அருவியா போடி போக்கத்தை சிரிக்கி. குஞ்சு இல்லாத உனக்கு குசும்பு எதுக்கு?
நண்பர்களே, இது பாத்தீங்கன்னா இது தவறா நினைக்க கூடாது. நீங்க நவரத்ன மோதிர மோதிரத்துல ஒன்பது கல் இருக்கு இல்லையா, அதுக்கு கருப்பு கல் இதுதான்.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
ஒன்று, உன் இஷ்டத்துக்கு ஒத்துவிடு.
Black diamond. நீங்க அதை கூகுள் லென்ஸ்ல ஸ்கேன் பண்ணீங்கன்னா இது புதன் ரேகையில இருந்து எரிஞ்சு விழுந்த கல்லுன்னு உங்களுக்கு காட்டும்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
புதன் கிரகத்திலிருந்து எரிஞ்சு விழுந்த கல்லா? நண்பா, ஓ நண்பா, என் காதுகள் பாவம் இல்லையா? இப்படி ஒத்துவிட்டு போகிறாரே நண்பா.
இது வந்து பட்டை தீட்டுனா ஒரு கிராம் இருபத்தஞ்சு லட்சம் ரூபா விற்கிறதாக நீங்க நெட்ல ஓபன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளவு எக்ஸ்பென்சிவ். இது வந்து எனக்கு தேடல்களை
கொடுத்து வாங்கியிருக்கேன்.
பெரிய விஷயம் ஐயா.
பட்டை தீட்ட முடியாதுன்னு தெரிஞ்சு உருட்டுற போல. நமக்கு இருக்கிற பிரச்சனைக்கு இந்த கல் பத்தாது, பெரிய பாறையா இருந்தா சொல்லுங்க.
நூறு ரூபாய் ஐட்டம்.
ஷாக் போட வந்த இடத்தில் ஒரு ரீல்.
போட்டு காட்சி வை, புள்ளிங்க வந்தா மறைச்சி வை.
ஏய், இந்த பொண்ணு நம்ம தெருவுல தயிர் வித்தவடா.
எந்த தேவடிய பையன்டா இந்த புண்டைக்கெல்லாம் ரூம் போட்டு வைக்கிறான்? டேய், இது எல்லாம் புதர்ல போட்டு வைக்கிறது பெரிய விஷயம்டா.
ஓயோக்கு வந்த இடத்துல சும்மா ஒரு ரீல் வீடியோ.
இல்ல நான் வைக்கணும் ரெண்டு மொழி, மத்த போது தேவையில்லை.
ரைட், ஆள
இவளையெல்லாம் ரோட்ல நின்னாலே ஒரு நாயும் சீண்டாது. இவளுக்கு ரூம் வேற ஒரு கேடு. குஞ்சிருக்கு பையன் கூட இப்படி பண்ண மாட்டான். குஞ்சு இல்லாத உனக்கு இந்த மாதிரியா?
நாங்க போட்டிருக்கிற வீடியோ பிளாகர் ஜின்னாங்கிற நம்ம யூடியூப் சேனல்ல வரும்.
எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நாங்க சப்ஸ்கிரைப் பண்றோம், நீங்க சப்ளிங் பண்ணுங்க. நைன்டிஸ் கிட்ல இவன் ஒருத்தன் தா ஜாலியா இருக்கான்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாமே பண்ணுங்க. நாங்க பண்ணதை பாருங்க, சரிங்களா? நன்றி.
குஞ்சல கட்டி வந்து சாகாம என்னென்ன டார்ச்சர் அனுபவிக்கணுமோ எல்லாமே அனுபவிப்பேன். என் சாபம்.
தலைவா, நீங்க போட்டதெல்லாம் அதுல வருமா? வயிற்று எரியுதுடா, வயிற்று எரியுதுடா. அவ அவ்வளவு பெரிய ஃபிகர் எல்லாம் இல்ல, இருந்தாலும் எங்களுக்கு எல்லாம் வயிற்று எரியுதுடா.
என் நேம் எல்லாரும் என்னன்னு கேக்குறீங்க. சரி, நான் உங்களுக்கு சின்னதா ஒரு க்ளூ கொடுக்குறேன். என் நேம் வந்து ஃப்ளவர்ல தான் ஸ்டார்ட் ஆகும். யார் கரெக்டா கண்டுபிடிச்சி கமெண்ட்ல.
இது என்ன பூன்னு கேளுங்களேன்.
என்ன பூ?
திருச்சி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க போலீஸுக்கு மரியாதை இல்லையா? கொய்யாமணி பிரச்சனை என்னன்னு பாருங்க. ஒரு லேடிஸ் முகம் கட்டிக்கிட்டு கொய்யாமணியை ரிப்போர்ட் பண்ணுது.
ஏய், உங்களுக்கு வேலையா இருக்காரா? அது கேட்டு நீங்க என்னடா பண்ண போறீங்க இப்ப?
என்ன ஏதுன்னு கண்டுபிடிங்க, இல்லைன்னா நான் மிலிட்டரியா இறக்குற மாதிரி இருக்கும்.
மிலிட்டரி சரக்கா தலைவரே, விரைவில் கண்டுபிடிப்பாக ஐயா. கொஞ்சம் பொறுமையா, இன்னும் இரண்டு ரவுண்டு மிலிட்டரி இறக்குங்க. வீரன் அடித்த வீரன் மோடியாக உணர்ந்த தருணம்.
இப்போ நான் யாரை பார்த்திருக்கேன்னா, மேடம் அம்மு மேமா பார்த்திருக்கேன், ஹனியை பார்த்திருக்கேன். நான் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாட்டர் மெலன் ஸ்டார், தமிழ்நாட்டோட நடிப்பு அரக்கன்.
வேலைக்கு ஆக மாட்டான்டா. ஏன் சார்? எவன் ஒருத்தன் அவனவனே பெருமையா பேசுறானோ அவன் வேலைக்காக மாட்டான்னு அர்த்தம்.
டாக்டர் நாக்கு போட பிளான் போடுறான். வாட்டர் மெலன் ஸ்டார் ஐட்டம் போட சென்றுள்ளார்.
வாட்டர் மெலன் ஸ்டார் பா தமிழ்நாடே பார்த்துக்கிட்டே தெரியும். நீங்க எனக்கு கிண்டல் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க.
அதுக்குதான் உங்களுக்கு வாட்டர் மெலன் தமிழ்நாடே பத்தி தெரியும் போது வாட்டர் தேவைப்படும்.
வாட்டர் தேவைப்படும்.
திவாகர் அவளை போட்டிட்டியா இல்லையா? சீக்கிரம் சொல்லு, வேலை கிடக்கு. எல்லா தெரு பொறிகளும் சேர்ந்த தருணம்.
நம்ம ரொம்ப மேட்சிங் கலர்ல இருக்கு பாத்தீங்களா?
ஆமா, சூப்பரா இருக்கு.
ஆடிய பாதமும் அளவதியின் பூதமும் சந்தித்த தருணம். வீணா போனவர்கள் ஒன்று கூடிய தருணம்.
உன்னோட உறவாட நான் சென்மோ எடுத்தேன், துணி போட்டு மறைக்காம நான் எல்லாம்
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
கொடுத்தேன்.
பொண்டாட்டி கட்டுக்கோப்பா இருப்பதனாலே நரம்பு துடி.
கையை பிடிச்சிட்டாங்க, அது பார்க்கக்கூடாது. ஒரு நாகரிகம் இருக்கு, ஒரு அளவு வரைக்கும் பார்க்கலாம், அப்புறம் திரும்பி இருக்கணும் டக்கு.
காலமே காலமே என்னை எங்கு கொண்டு போகிறாய்?
அப்படி என்ன சரக்கு தான் அடிச்சிருப்பான் வாங்கி வர. அருமைடா உன்.
மன்னவன் சாகிறான் கைகள் கட்டி பார்க்கி.
நீங்க நினைக்கலாம் ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான்.
மலிவு விலை மடப்பட்டே அவன் கிட்ட சொல்லுங்கடா, அவன் எந்த டிசைன்ல பார்த்தாலும் விஜய் மாதிரி இல்லடா.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்ல தட்டிடுங்க.